கோவில்கள் வாயிலாக கிடைக்கும் வருமானத்தை கையாள்வதை தவிர கோவில்களை பராமரிப்பதில் அறநிலையத்துறையின் பொறுப்புகள் குறித்து பதில் மனு தாக்கல் செய்ய இணை கமிஷனருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அதிமுக நிர்வாகி தாக்கல் செய்த அவதூறு வழக்கில் சபாநாயகர் அப்பாவு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார். சென்னையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் சபாநாயகர் அப்பாவு பேசும்போது, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மரணமடைந்த நேரத்தில் அதிமுகவை சேர்ந்த நாற்பது எம்எல்ஏக்கள் திமுகவில் சேர தயாராக இருந்ததாகவும் அதை திமுக தலைவர் stalin ஏற்க மறுத்ததாகவும் தெரிவித்திருந்தார். அவரது இந்த பேச்சு அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் அதிமுகவுக்கும் களங்கம் ஏற்படுத்தும் விதமாக உள்ளது என கூறி அக்கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு இணை செயலரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ஆர் எம் பாபு முருகவேல் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயவேல் முன்பு விசாரணைக்கு வந்தது. நீதிமன்றத்தில் ஆஜராக சபாநாயகர் அப்பாவுக்கு சம்மன் அனுப்ப நீதிபதி உத்தரவிட்டார். அதன்படி சபாநாயகர் அப்பாவு நேற்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். தனக்கு சம்மன் வரவில்லை, நீதிமன்றத்தின் மீது மிகுந்த மரியாதையும் நம்பிக்கையும் உள்ளது என நீதிபதியிடம் அப்பாவு தெரிவித்தார். வழக்கு தொடர்பான ஆவணங்களை அப்பாவு தரப்புக்கு வழங்க நீதிபதி உத்தரவிட்டதுடன் வழக்கு விசாரணையை வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். சென்னை மெட்ரோ திட்டத்திற்கு நிதி ஒதுக்காமல் பிற மாநில மெட்ரோ திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கி வருகிறது என்று திமுக அரசால் மீண்டும் அரங்கேற்றப்பட்ட சென்னை மெட்ரோ நாடகத்திற்கு தற்போது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் மத்திய அமைச்சர் என்று பாஜக தமிழக ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். மாநில அரசால் முன்னெடுத்த இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு பல்வேறு வழிகளில் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் நிதியை திரட்டி தந்தது. அதில் ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் மட்டுமே உபயோகம் செய்யப்பட்டிருக்கிறது. மீதமிருக்கும் பதினைந்தாயிரத்து நூற்று இருபது கோடி ரூபாய் என்ன ஆனது என்று மீண்டும் உண்மையை உடைத்து கேள்வி எழுப்பியிருக்கிறார் நிதியமைச்சர். இந்த கேள்விக்கும் நீங்கள் மௌனத்தை மட்டுமே மொழியாக முன்மொழிந்தால் நீங்கள் கூறுவது எல்லாம் பொய்யென்றே ஆகிறது என்கிற பட்சத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுவிட்டு மக்களை ஏமாற்றும் இத்தகைய மலிவு அரசியலை விட்டு ஒழியுங்கள் என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மண்டலங்களின் மண்டல விசிக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மறைமலை நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசினார். அப்போது கட்டாயமாக நாம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். தேர்தல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக நாம் நடிப்பதாக சிலர் விவாதங்களில் கூறி வருகின்றனர். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் நமக்கு பின்னடைவு ஏற்பட்டால் கூட இந்த போராட்டத்தில் இருந்து ஒருபோதும் பின்வாங்க கூடாது.
கூட்டணியில் இருந்து கொண்டே மக்கள் பிரச்சனைகளை பேசுகிற துணிச்சல் உள்ள இயக்கம் விசிக என்றும், படிப்படியாக அரசு மதுபான கடைகளை மூடி வரலாற்றில் நல்ல பெயர் எடுத்துக் கொள்ளுங்கள் என விடுதலை சிறுத்தைகள் வாழ்த்துகிறது. திமுக வரும் தேர்தலுக்குள் மதுபான கடைகளை மூடினால் எத்தனை விஜய் வந்தாலும் திமுகவை அசைக்க முடியாது என்றும், மதுபான கடைகளை மூடினாலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வெற்றிதான், விசிக போராட்டத்தால் அரசு மதுக்கடைகளை மூடியது என மக்கள் வரவேற்பர், அதுதான் நமக்கு கிடைத்த வெற்றி என்று திருமாவளவன் பேசியுள்ளார். முதலமைச்சர் மு க stalin இன் அமெரிக்க பயணம் தோல்வியடைந்துள்ளதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவில் பதினேழு நாட்கள் பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் stalin தலைமையிலான குழுவினர் ஏழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்ப்பதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளனர். தமிழக அரசு ஒப்பந்தம் செய்துள்ள நிறுவனங்களில் பெரும்பாலானவை ஏற்கனவே இங்கு செயல்பட்டு வருபவை. இந்நிறுவனங்கள் செயற்கை நுண்ணறிவு ஆய்வு மையம் அமைக்க முன்வந்துள்ளன. உலகில் நான்காம் தலைமுறை தொழில் புரட்சி நடந்து வரும் நிலையில் இத்தகைய ஆய்வு மையங்கள் அமைக்கப்படுவது இயல்பாகவே நடக்கக்கூடியவை. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி எட்டு நாட்கள் மட்டுமே அமெரிக்காவில் பயணம் மேற்கொண்டு முப்பத்து ஓராயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார். கர்நாடகாவில் இரண்டு அமைச்சர்கள் அமெரிக்கா சென்று இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்த்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் நடந்த உலக பொருளாதார அமைப்பு மாநாட்டில் மகாராஷ்டிர முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான குழு மூன்று புள்ளி ஐந்து மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள முதலீட்டு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை அமெரிக்க முதலீடுகள். இந்த மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது அமெரிக்காவில் தமிழகம் ஈர்த்த முதலீடுகள் மிகவும் குறைவு. அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் stalin இன் அமெரிக்க பயணம் தோல்வியடைந்துள்ளது என்றும் டாக்டர் ராமதாஸ் பேசியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் ஜூனியர் மருத்துவர்களின் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக தகுந்த நேரத்தில் சிகிச்சை கிடைக்காமல் இருபத்தி ஒன்பது நோயாளிகள் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த இருபத்தி ஒன்பது பேரின் குடும்பத்தினருக்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். அந்தமான் நிக்கோபார் தலைநகர் போர்ட் பிளேயர் பெயர் ஸ்ரீ விஜயபுரம் என மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. சீன ஆக்கிரமிப்பு குறித்து பிரதமர் மோடி பதிலளிக்க வேண்டும் என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மணிப்பூர் வன்முறை குறித்து அறிக்கை சமர்ப்பிக்க விசாரணை ஆணையத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் கூடுதல் அவகாசம் வழங்கியுள்ளது. ஜிஎஸ்டி வரி விதிப்பில் உள்ள பிரச்சினைகளை சுட்டிக்காட்டிய அன்னபூர்ணா உணவக உரிமையாளரை மிரட்டியது ஆணவத்தின் உச்சம் என்று காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார்.